வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில குற்றம் செய்தா சிறையில் அடைக்க வேணாம், அவர்களை வந்து நீதிமன்றத்தில் முன்னிலையாக்க வேணாம், அவர்களுக்கென்று ஒரு புரிதான ஒரு
புதிதாக ஒரு கவுன்சில், ஒரு ஜனாதிபதி தலைமையில் ஒரு கவுன்சில் அமைத்து அவர்களுக்குன்னு தனி சிறப்பு சலுகைகளை வழங்கி காப்பாற்றணும். யாரால் யாருக்கு கூறப்பட்டது?
இது நிச்சயமா கடந்த ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில சிறுபான்மை மக்களால் காப்பாற்றப்பட்ட பாதுகாக்கப்பட்ட சஜித் பிரே என்ற சஜித் பிரேமதாச, அதாவது எங்கட எதிர்கட்சி தலைவர் என்ன
காப்பாற்றப்பட்டார், பாதுகாக்கப்பட்டார் என்ற நம்முடைய எதிர்கட்சி தலைவர் தான் சொல்லியிருக்கிறார் என்றால், பௌத்த பிக்குகள் ஏதாவது தவறு இழைத்தாலோ அல்லது ஏதாவது அசம்பாவிதம் ஏதாவது செய்தாலோ அவர்களை நாங்கள் வந்து சிறையில் அடைத்து அபகீர்த்திக்கு உள்ளாக்கக்கூடாது பௌத்த மதத்தை.
போன்ற விடயங்களில் ஈடுபட்டார் பௌத்த மதத்தில்
தவறு இழைத்தவர்களை என்ன செய்யணும் என்றால் ஜனாதிபதி கூப்பிட்டு அவருக்கு கீழே ஒரு கவுன்சில் உருவாக்கி அவர் அந்த கவுன்சிலில் ஏதாச்சும் ஒரு சமரசம் சமரசம் செய்து அவர்களை வெளியிடணும் என்ற மாதிரி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். யார் என்றால் இலங்கை தேசத்தின் எதிர்கட்சி தலைவர் இவர்தான் ஜனாதிபதியாக வேண்டும் என்று தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகள் போட்டி போட்டு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள்.
எதிர்கட்சி தலைவர். அதுதான் இப்படியான இப்படியான கருத்து தெரிவிக்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம கடந்த காலத்தில் வர நிலைப்பாடு எப்படி இருந்திருக்குன்னு பார்க்க வேணும். கடந்த கால வர நிலைப்பாடு தமிழ் மக்களோட ஆதரவா முஸ்லிம் மக்களோட ஆதரவா எவ்வளவு நெருங்கி பழக வேண்டுமோ?
நாங்கள் மதத்தை கடந்தவர்கள், நாங்கள் எல்லாம் தருவோம், சிறுபான்மை மக்களை பாதுகாப்போம், எங்களுக்கு பெரும்பான்மை சிறுபான்மை எல்லாம் வித்தியாசம் இல்லை என்று கொஞ்சம் வாய் அடக்கி இருந்தவர் திடீர் திடீரென்று பார்த்தா டக் டக் டக்குன்னு தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழிகிட்டிருக்கிறாரா?
அடிச்சு பேச்சு காய்ச்சி வந்தவங்க.
அப்ப இவருக்கு ஆதரவு தெரிவித்தார்கள், என்ன நிலைப்பாடு இப்பொழுது இருக்கிறார்கள் என்பது இங்கு கேள்விக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகிறது.
இதில் நிச்சயமாக தான் பௌத்த சமயத்துக்கு ஆதரவு தெரிவிக்க போகின்றேன், பௌத்தர்களை தூக்கி கதைக்க போகின்றேன் என்ற பெயரில் சிறுபான்மையின மக்கள் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டு வாருகிறாரா என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது.
வெறுப்பை சம்பாதிக்கிறாரா இல்லையோ என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு விசி ஒரு விசித்திரமான கருத்துக்களை பதிவு செய்யும். இந்த இடத்துல தான் நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். இவர் இப்படி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல மல்வத்தி அஸ்கிரிய பீடம், பௌத்தர்களுடைய உயர் பீடம், புனிதமான பீடம், எல்லோராலும் மதிக்கப்படுகிற ஒரு பீடம் தான். அப்ப இந்த பீடத்தில் பீட பிக்குகளை சந்தித்து ஒருவர் வந்து ஒரு சலுகையை கேட்கிறார். இப்படி திருகோணமலையில பிக்குகள் மற்றும் சில பேர்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பலாங்கொடையில இருந்து ஒருவர் வந்திருக்கிறார் திருகோணமலைக்கு வந்து அந்த பௌத்த மதத்தை விதைக்க வந்திருக்கிறார்.
விதைக்கப்படும்
அப்ப அவரையெல்லாம் கைது செஞ்சிருக்காங்க. அது வந்து அது அப்ப அதுல தலையிட்டு நீங்கள் ஏதாச்சும் செய்யலாம் தானே என்ற மாதிரி கதைத்திருக்கிறார். யார்
யாரென்றால் திலித் ஜெயவீர அவர்கள்லாம் இப்படியான வேண்டுகோளை பிக்குகளிடம் முன்வைத்திருக்கிறார். ஆனால் அந்த பிக்கு கன்னத்தில் அறைவது போல தனது பதிலை சொல்லியிருக்கிறார். இது
உண்மையிலேயே கைது செய்யப்பட்டவர்கள் இன்று பிணையில விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த காணொலி எடுக்கும்போது அவர் அவர்களெல்லாம் விடுதலை செய்யப்பட்டுட்டார்கள்.
ம்
ஆனால் இந்த விடுதலை செய்வதற்கு முதல் நாள் தான் இந்த சந்திப்பை அவர் மேற்கொள்கிறார்.
ம்
அப்ப அந்த கொண்ட அவர் கன்னத்துல அரைஞ்ச மாதிரி அது அது அப்படியான ஒரு பதிலை அவர் வழங்கியிருக்கிறார். என்ன பதில்?
என்ன பதில்னா, நான் குற்றம் செய்தார்கள் எல்லாரும் சமம் தான். இந்த நீதிமன்ற விவகாரங்களில் நாங்கள் எல்லாம் தலையிட இயலாது. குற்றம் செய்தவர்கள் அனைவரும் சமம். குற்றம் அவர்கள் வந்து கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான இடத்துல போய் இப்படியான புத்த சிலையை வைக்க போனால் அது கட்டாயமாக அவர்கள் அதுக்கான தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
அது அது பிக்குகள் அதை செய்தாலும் அவர்கள் தண்டனை அனுபவிக்கணும் என்ற மாதிரி ஒரு கதை அவர் தெரிவித்திருக்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமாக இதுல உண்மையான கருத்தை சொல்ல வேணும்னா பிக்குகள் கூட தற்பொழுது தங்களது நியாயமான கருத்தை நிலைநாட்ட வார சந்தர்ப்பத்தில் தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இப்படியான விச விசமி விசமத்தனமான கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
உண்மையிலேயே ஒரு நியாயமான கருத்து கருத்து. சயித் பிரேம உண்மையிலேயே அந்த சயித் பிரேமதாச அவர்கள் வந்து அந்த மஹிந்த அணியினுடைய பாங்கை எடுத்து நடத்த வலிக்கிட்டு இருக்கிறார்கள்.
என்ன
அப்ப மஹிந்த அணியினுடைய சில பேர் இருக்கிறேன் என்ன மாதிரி விமல் வீரவன்ச, உதயங்கம்மம்பில என்ற சில பேர் இருக்காங்க.
ம்
அப்ப அவர்களுடைய மகுட வாசகம் என்னென்றால் இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காகவும் இப்ப இருக்கிற ஆட்சியை குழப்புவதற்கான மகுட வாசகம்னா இனம், மதம் என்று அதுகளை மேலோங்கி செய்வாங்க.
மதம், பௌத்த ஒருமைப்பாடு, அடுத்து வந்து இனவாதத்தை கக்குவாங்க.
அப்ப இந்த
இப்படியான செயற்பாடுகள் தான் சஜித் பிரேமதாஸ் தனது கையில எடுத்திருக்கின்றார் போல கிடக்குது.
எனக்கு வேற வழி இல்லையா, நானும் அரசியல் செய்யணும், என்ன யாரும் கண்டுக்கிறாங்க இல்லை, அப்ப நானும் கதைக்க போறேன் மாதிரி சயித் பிரேமதாச இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்துங்க. அப்ப இவருடைய கருத்துக்களுக்கு ஏற்கனவே தமிழரசு கட்சியின் சார்பில் சிறிதரன் அவர்கள் கூட இப்படியெல்லாம் நாங்கள் தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
ம்
தமிழ் மக்கள் இல்லை, தமிழ் அரசியல் கட்சியான தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவித்து, ஆனால் நீங்க என்ன இப்படியெல்லாம் இனவாத கருத்து கதைக்கிறீங்க, மதவாத கருத்து கதை கதைக்கிறீங்கன்னு தமிழ் அவர் எல்லாம் நிறைய நிறைய பஞ்சாயத்துல போயிருந்தது.
தமிழ் அரசியல் கட்சி. ஆனா உண்மையான விடயம் இதுல பார்க்கணும், சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கிட்ட இப்ப சிங்கள மத்திய மக்கள் மத்தியிலே கூட நல்ல நல்ல அபிப்பிராயம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் இவர் வந்து தமிழ் மக்கள் விடயத்திலையும் கூட இப்படியான கருத்துக்களை தெரிவித்து அவர்கள மனதை நோவடிக்கும் விதமாக செயற்பட்டார் என்றால்
உண்மையிலேயே அவர்கள் இப்போ மட்டுமில்லை, கடந்த காலங்களிலையும் தெரிவித்துக் கொண்டு வந்திருந்தார்கள்.
ம்
ஏன் எதற்காக இந்த சிறுபான்மை மக்கள் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு தெரிவித்தார்கள் என்று கட்சிகள், அந்த அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவித்தார்கள் என்று இன்றைய வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் மக்கள் மத்தியில் காணப்படுது.
ம் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் இப்படியான கருத்துக்களை சஜித் பிரேமதாஸ் தவிப்பாரா இல்லையான்றதுதான் எதிர்காலத்தில் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குங்க
பார்க்கக்கூடிய ஒரு விடயம். இது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த தூக்கி அங்கே வச்சுட்டு இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னென்னு பார்த்தால் இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகிறதா? ஏன்
என்ற கருத்து நிலவி கொண்டது. காரணம், கடந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் கருப்பு கொடி போராட்டம் என்று முன்னெடுத்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதை இது தொடர்பாக தான் பல்கலைக்கழக மானியங்கள் குறி வெளியிட்டிருக்கிற அறிக்கையில இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன
குறிப்பாக வந்து சுதந்திர தினம் நடைபெற்றிருந்தது. அப்ப வடக்கு கிழக்கு தாயகங்களில் தமிழர்களுடைய தாய தாய நிலப்பரப்பு இருக்குதானே, அந்த நிலப்பரப்புல அந்த கரிநாள் கொண்டாட கொண்டாடப்பட்டது.
ம் ம்
சுதந்திர தினத்துக்கு எதிராக கரிநாள் கொண்டாடப்பட்டிருந்தது. அப்ப இதை முன்னிட்டு தான் பல்கலைக்கழக மாணவர்களும் தங்களுடைய பல்கலைக்கழகத்தில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடியை ஏற்றிருந்தார்கள்.
ம்
அப்ப இந்த ஆணைக்குழு என்ன சொல்லுதுன்னா, பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு சொல்ற விடயம் என்ன, இது சட்டவிரோதமான ஒரு செயற்திட்டம்.
ம்
அப்ப ஆகவே நாங்கள் கடந்த வருடம் பார்த்துருந்தாங்க, காலமாக பார்த்துக்கொண்டு வரோம், அப்ப இனியெல்லாம் விடையலாது, அப்ப நாங்கள் இது ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கணும் என்ற மாதிரி தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
ம்
இதற்கு எதிராக பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய எதிர்கருத்துக்களை ஆற்றி வருகிறார்கள்.
ஆற்றி வருகிறார்கள். இது தொடர்பாக மேலதிக செய்தியில அடுத்தடுத்து வர காணொலியில் பார்ப்போம், என்ன பார்க்கலாம்.
காணொலியில பார்க்கலாம்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கு. விமல் வீரவன்ச வம்ச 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 சொல்லியிருக்கிறார் என்ன, அந்த இந்தியாவுக்கு காங்கேசன் துறை முகத்தை தாரை வார்க்க போகிறதா இலங்கை?
தாரை வார்க்கப்படுகிறதா என்ற கரு என்ற கருத்தை தெரிவித்த பிமல் வீரவன்சை பொறுத்தவரையில் எப்பொழுது நம்ம ஆட்சியை பிடிப்போம், எப்பொழுது இந்த அரசாங்கத்தை கவிப்போம், இதுக்கு எதிரான கருத்துக்களை எப்பப்பெல்லாம் நம்ம தெரிவிக்கலாம், அப்பப்பெல்லாம் அவர் சரியாக தெரிவித்துக் கொண்டு வர, இது சரியா பிழை என்ற நடுவர் கருத்து தெரிவிக்கிறதுலையும் சில ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து செல்றதுலையும் முன்னின்று செயற்படுற நபராக காணப்படுகிறார்.
ஏன்
அப்படியான சந்தர்ப்பத்தில் தான் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான இந்த காங்கிரஸ் துறை சம்பந்தமான விவாதத்தை அவர் இழுத்து விட்டிருக்கிறார்.
ஏற்கனவே அந்த விமல் வீரவன்ச சொல்ல அவசியம் இல்லை. ஏற்கனவே ஜேபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா வந்து இந்தியாவுக்கு போய் வந்துட்டார்.
சரி. ம்
அடுத்ததாக பத்தொன்பதாம் தேதி ஜனாதிபதியும் போக போறார். அப்ப இவங்க அடிக்கடி போய் வர்றதுக்கான காரணம் வந்து இலங்கையில் இருக்கிற வளங்கள் அது இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு அடகு வைப்பதற்காகத்தான் செல்கிறார்கள் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கார். குறிப்பாக வந்து இந்த காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி என்ற பெயரில் இவங்க இந்தியாவுக்கு கொடுத்து இலங்கையினுடைய வளத்தை இந்தியாவுக்கு அடகு வைக்கப் போகிறார்களா என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்.
அடகு வைக்கிறார்.
இவர் இன்றே மட்டும் இந்த கருத்தை தெரிவிக்கவில்லை, காலகாலமாக வந்து இந்தியாவோட ஏதாச்சும் ஒப்பந்தம் நடக்க போகுதுன்னா டக்குன்னு என்ன இவர்கள் வந்து ஒரு கருத்தை ஒன்று தெரிவிப்பார், கிடைக்க குறுக்கு குறுக்கா ஒரு கட்டையை போட்ட மாதிரி என்ன நடந்தாலும் ஆஹ் போட்டுக்கொள்வார்கள்.
அவர கருத்துக்கள் எவ்வளவு தூரம் எடுபடுமோ தெரியாது.
உண்மையிலேயே
ஏன்னா கடந்த காலங்களில் கருணி அமைச்சர் சூர்யாவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சந்தர்ப்பத்தில் ஒரு தனிப்பட்ட ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை சிறிய குழு ஒன்றை ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தார்.
ஆஹ்
இது வந்து ஒரு புஷ்பானம் போல வெடிச்சு சிதறிவிட்டது.
இவர் வளமையாகவே இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வருவது புதிய விடயம் இல்லை, வளமையாக நடக்கிற ஒரு விடயம் தான்.
ம்
ஆனால் இன்னொரு விடயத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த அந்நிய நாடுகளுக்கு எங்களுடைய வளங்களை பறிகொடுப்பது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் தான்.
ம்
அப்ப நாங்கள் காங்கேசன் துறைமுகத்தின் அபிவிருத்தியையும் நாங்கள் பார்க்கத்தான் வேணும்.
ம்
அதே நேரத்தில் வந்து அந்த உள்ளூர் மக்களுடைய வாழ்வாதாரங்கள், அவர்களுக்கு இந்த காங்கேசன் துறை துறைமுகம் வந்து அபிவிருத்தி ஆவதனால் என்ன நன்மை என்ற விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து முழுமையாக நாங்கள் இந்தியாவை நம்பியிருக்க முடியாது என்றால் காங்கேசன் துறைமுகம் இலங்கைக்குரிய ஒரு சொத்து, குறிப்பாக யாழ் மக்களுக்குரிய ஒரு சொத்து, வடகிழக்கு தமிழர்களுடைய ஒரு சொத்தாக இருப்பதனால் அதில் வந்து நாங்கள் இன்னொருவருக்கு அடகு வைப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
நிச்சயமாக
அதே நேரத்தில் இலங்கைக்கான அபிவிருத்தி என்ற திட்டத்தையும் நாங்கள் தடுத்து நிறுத்தக்கூட முடியாது. சரியான ஒப்பந்தங்கள் அதில் கைசாத்தப்பட வேண்டும்.
நிச்சயமாக பிமல் வீரவன்ச சொன்ன கருத்து எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை வாய்ந்தது என்பது ஒரு கேள்வியும் இருக்கும் ராஜ். இதுல
உண்மைத்தன்மைன்னு தான் நடைமுறையை பார்க்க வந்து அந்நிய நாடுகள்கிட்ட போய் எங்கட இலங்கையினுடைய வளத்தை அடகு வைப்பது, தெற்கென்றால் சீனா, தெற்கென்றால் சீனா அடகு வைப்பது, வடக்கு கிழக்கென்றால் இந்தியா அடகு வைப்பது வந்து காலகாலமாக நடைபெற்ற விடயம் தான்.
அது காலகாலமா நடந்து வருதுன்றது அது இந்தியா அமெரிக்கா
இதை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி இலங்கையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்தது. இப்ப அவர்களும் இல்லை. அப்ப அப்படியான சூழ்நிலை இருக்க தான் இப்படியான பிரச்சனைகள் இருக்கு. பார்ப்போம் வருங்காலத்தில் இலங்கை திருநாட்டின் அரசியல் நிலவரம் எவ்வாறு செல்ல போகிறது என்பதனை
இதோட மேலதிகமாக காணொலிகள் பார்க்க வேண்டும். என்ன செய்ய வேணும்?
யாழ்றா Politics பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.